தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு ரொம்ப நேரம் தாம்பத்தியத்தில் நின்று பேசக்கூடிய ஒரு மருத்துவம் தாங்க. இதுக்கு ஒரு மிக்சி கப்பில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சிறிது துண்டு அளவுக்கு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைச்சி எடுத்துக்காங்க. நல்லா அரைச்சி எடுத்து இதை வடிகட்டி ஒரு அரை டம்ளர் விகிதம் எடுத்து காலை நேரத்தில் சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால உங்களுடைய உடல் சூடு மெயினாக சுத்தமாக தணிஞ்சிடுங்க. உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான். தோல் வியாதிகளையும் சரி செய்யும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக முடி கொட்டுதா, பெண்களும் இந்த ஜூஸை நீங்கள் சாப்பிடும் பொழுது முடி கொட்டக்கூடிய பிரச்சனை என்பதும் முழுமையாக ஸ்டாப் ஆகிடுங்க. ஆண்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு விந்து வெளியவே வரவிடாமல் தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்குது. இரவு நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய தாம்பத்தியத்தில் நீண்ட நேரம் விந்து வெளியேறாமல் செய்யலாம். அந்த அளவுக்கு ஆண்களுக்கு அதிக நன்மைகள் இரவில் சாப்பிட்டா.